Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் ஏழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் நீங்க பெரியவா செய்ய சொன்ன பரிகாரத்தை தெரிந்து கொள்ளலாம். ஏழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்க பச்சரிசி சிறந்த பரிகாரம் என்று காஞ்சி மகா பெரியவா அறிவுறுத்தியுள்ளார். தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நம்மை மீறியும் ஏதேனும் பாவங்களை செய்து விடுகிறோம். எவர் மனதை காயப்படுத்தி நோகடித்து விடுகிறோம். நம் இன்றைய பிறப்பு என்பதே கர்மா எனப்படுகிறது. இந்த பிறப்பு எடுத்ததற்கு காரணமே முந்தைய பிறவியில் செய்த வினைகளை தீர்ப்பதற்குத்தான் என்கிறது சாஸ்திரம். ஒருவரின் பிறப்பில் ஏழு தலைமுறை பாவமும் சேர்ந்திருக்கும் என்று அறிவுறுத்துகிறது சாஸ்திரம். இத்தனை பாவங்களில் இருந்தும் நாம் விடுபடுவதற்கு மகா பெரியவா அருளியுள்ள விஷயம் மிக மிக எளிதானது. ஒருவர் ஏழு தலைமுறைக்கு முன் செய்த பாவங்களும் இந்த தலைமுறையில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களும் என அனைத்து விதமான பாவங்களும் நீங்குவதற்கு தீருவதற்கு ஒரு வழி இருக்கிறது. சனிக்கிழமையன்று பச்சரிசியை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனை நன்கு பொடியாக்கி கொள்ள வேண்டும். அதனை கையில் வைத்துக்கொண்டு சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். பிறகு மனதார வேண்டிக் கொண்டு அருகிலுள்ள விநாயகர் கோயிலுக்கு செல்ல வேண்டும். மரத்தடி விநாயகர், தெருமுனை விநாயகரை தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். மூன்று முறை வலம் வந்து விநாயகரை சுற்றிலும் பச்சரிசி பொடியை தூவிவிட வேண்டும். அந்த பொடியை நோக்கி எறும்புகள் வரும். வரிசையாக வந்து எறும்புகள் அதனை எடுத்துச் செல்லும். நாம் போடுகிற பச்சரிசியை பச்சரிசி பொடியை எறும்புகள் தூக்கிச் சென்றாலே நம்முடைய பல பாவங்கள், நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் நீங்கிவிடும். அப்படி தூக்கிச் சென்ற பச்சரிசி பொடியை எறும்புகள் முழுவதுமாக சாப்பிட்டு தீர்த்து விடாது. மழைக்காலத்திற்கு உணவு வேண்டுமே என்று தன் புற்றுக்குள் சேமித்து வைத்துக் கொள்ளும். பச்சரிசி கெட்டுவிடுமோ என்ற அச்சம் தோன்றும். எறும்பின் எச்சில் பட்டதுமே அரிசி மாவு கெடும் தன்மையை இழந்துவிடும்.
இந்த மாவு அல்லது பொடி இரண்டே கால் வருடங்கள் கெடாமல் இருக்கும். இப்படி எறும்புகள் எடுத்து வந்த பொடியை, புற்றுக்குள் இருக்கும் பொடியை, இரண்டே கால் வருடங்களாக இருக்கும் பொடியை முப்பத்து முக்கோடி தேவர்களும் கவனித்து கொண்டிருப்பார்கள். இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை கிரகநிலை மாறும். அப்போது அரிசிப்பொடியின் குணமும் மாறிவிடும். இதனால்தான் எறும்புக்கு அடிக்கடி பச்சரிசி பொடி இட வேண்டும் என்கிறது சாஸ்திரம். ஒரே ஒரு எறும்பு நாம் இடுகிற ஒரே ஒரு துளி பச்சரிசி பொடியை சாப்பிட்டால் அது நூறு அந்தணர்களுக்கு உணவிட்டதற்கு சமமாகும். மேலும் சனி பகவானின் தொல்லையில் இருந்தும் விடுபடலாம். ஏழரை சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி முதலான சனி தோஷமும் பெரிய தாக்கத்தையோ கெடுபலனையோ உண்டாக்காது. அதனால்தான் அரிசி மாவில் கோலமிடுவது வழக்கமாகவே இருந்திருக்கிறது. அந்த அரிசி மாவு எறும்புக்கும் பூச்சிகளுக்கும் உணவாகின்றன என்று காஞ்சி மகா பெரியவா அறிவுரை கூறியுள்ளார். இதுபோல மகா பெரியவா அருளியவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருளியது.